Inception இந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அதில் இந்த படத்துடைய கதை நான் லீனியராக இருக்கவே அதை நம்ம லீனியர் பண்ணி இதுதான் இப்போ படத்துடைய கதை அப்படின்னு சிம்பிளாக பார்த்தோம். அதில் நீங்கள் கமெண்ட்டில் நிறைய சொன்ன விஷயம் என்னென்னா, எண்டிங் அது உண்மையாக கனவுல நடக்குதா ரியாலிட்டி நடக்குதா பெரிய குழப்பம் இருக்குது, இதை பற்றி பேசுங்கன்னு சொன்னீங்க. படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து அந்த டாட்டம் சுற்றிட்டே இருக்கும். ஸோ அது ஓப்பன் எண்டிங்காக இருக்கும். இது வந்து ட்ரீமாக ரியாலிட்டின்னு தெரியலன்னு பெரிய கன்ஃபியூஷன். இதை பற்றி இன்டர்நெட்டில் நிறைய ரெடிட்டில் வந்து பெரிய ஆர்டிகல்ஸ் இருக்குது. பெரிய பெரிய ஆட்கள்லாம் கூட, பெரிய பிரபலங்கள்லாம் கூட இந்த படத்தோடைய எண்டிங்கை பற்றி பேசியிருப்பாங்க. நோலன் உண்மையாகவே அந்த கிளைமேக்ஸில் இதை தான்ப்பா சொல்ல வரார் அப்படின்னு அவர் நினைக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஷோராகவே சொல்லலாம், இதுதான்ப்பா அதோட கிளைமேக்ஸ் அப்படின்றத நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்களோட நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். வணக்கம், நான் உங்கள் Mr GK. Welcome to movie man. Inception இந்த படத்துடைய தமிழ் பேரே வந்து கனவு வேட்டை. ஏன்னா அந்த படத்துடைய பிரதானமான விஷயமே கனவுகள் அப்படிங்கிறது தான், ட்ரீம்ஸ். இந்த ட்ரீம் இந்த படத்தில் எப்படிலாம் ப்ளே ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம முதல்ல ட்ரீம்ஸை பற்றி சில பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டால் படத்துக்குள்ளே அதை நம்ம பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். கனவு முதல்ல ஏன் நம்ம கனவு காண்றோம், எதுக்காக கனவு வருதுங்கிறதுலாம் இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸில் நம்ம நிறைய பார்க்குறோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ஆதி மனிதர்கள் என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம தூங்கும்போது ஏதோ ஒன்று நடக்குது, அப்போ யாரோ நமக்குள்ளே வந்து ஒன்று சொல்கிறாங்க, கடவுள்கள் வந்து நம்ம கூட பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. கனவுல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு நம்பினாங்க, அப்போ யாரோ வந்து நமக்கு குறி சொல்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சாங்க. அப்புறம் காலங்கள் மாறுச்சு. சிக்மண்ட் ஃப்ராய்டு மாதிரியான சைக்காலஜிஸ்ட்லாம் வந்த பிறகு அவருமே ஆரம்ப காலகட்டத்தில் நினைவுகள், மூளையுடைய செயல்பாடுகள், கனவுகள் பற்றிலாம் நிறைய ஆய்வுகள் செய்தார். அதில் சிலதெல்லாம் இன்றைக்கி வந்து ஊர் மாறிடுச்சு, அப்படிலாம் கிடையாதுன்னு இன்றைக்கி மாடர்ன் சயின்ஸ் வேறு சொல்லுது. பட் இருந்தாலும் அதுக்கெல்லாம் விதை போட்டவர் அவர் தான். அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் நிஜ வாழ்க்கையில் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, வாழ நினைக்கிறீங்களோ, அது நடக்காத போது கனவுல நீங்கள் அதை வாழ ஆரம்பிச்சிடுறீங்க, அதுதான் உங்களுக்கு கனவுலாக வருது அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்ஃபேக்ட் நம்ம நிறைய விஷயங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு விஷயத்தை அதை நம்ம அடிக்கடி கனவாகவும் காணுவோம் இல்லையா? ஸோ அதை மீன் பண்ணி அவர் சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காக்னேட்டிவ் இந்த தேரிஸ்லாம் இருக்கு இல்லையா, அது மாடர்ன் சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நியூரோ காக்னேட்டிவ் தேரிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த புது கான்செப்ட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி கனவுகளை வந்து நம்ம நிறைய வகையில் ஆய்வு செய்கிறோம். கனவுங்கிறது ஏன் தோன்றுதுங்கிறதுக்கு டெஃபினட்டாக இதுதான் நம்ம சொல்ல முடியலனாலும் நிறைய தேரிஸ் இருக்குது. மெமரி கன்சாலிடேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தூங்கும்போது தான் பிரெயின் ஆக்டிவாக இருக்கும். அப்போ என்ன ஆகுது, நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்த விஷயங்களெல்லாம் வந்து கனவுகள் ரீஅரேஞ்ச் பண்ணணும். இந்த இன்சைட் அவுட் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் ஆனோடனே அந்த மெமரிஸை ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க, ஏதாவது எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு. அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் நடக்கும். அப்படி அரேஞ்ச்மெண்ட் நடக்கும்போது கான்ஷியஸ்க்கு வேலை கிடையாது அங்கே. ஏன்னா இது எல்லாமே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் பிரெயினில். அப்போ கான்ஷியஸ் அமைதியாக இருக்கணும் இல்லையா? ஆனால் பக்கத்தில் ஒரு வேலை நடக்கும்போது இப்போ நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோம், பக்கத்து ரூமில் சத்தம் கேட்டுகிட்டே இருக்குன்னா நம்ம அது என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கவனிப்போம்ல. அங்கே ஏதோ அடுக்கிறாங்களா, அங்கே சண்டை நடக்குதா, பக்கத்தில் ஏதாவது பார்ட்டி கொண்டாடுறாங்களா, பாட்டு ஓடுதா, ஏதோ ஒன்று நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம்ல. அந்த மாதிரி பிரெயினில் அடுக்கிற ஒரு வேலை ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கும்போது இந்த கான்ஷியஸ் பிரெயின் தூக்கத்தில் இருந்தாலும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண நினைக்குது.
So from nothing something to make sense அப்படிங்கிற மாதிரி அது என்னென்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறது தான் கனவாக நம்ம வந்து ஒரு பிளர்டாக காண்றோம் அப்படின்னு அறிவியலில் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது ஒரு எவல்யூஷன் ரீசன் சொல்கிறாங்க. நம்ம எப்பவுமே கனவு காணும்போது முடிஞ்ச வரையும் நல்லா கவனிச்சிங்கன்னா நெகட்டிவாக இருக்கும். பெரும்பாலான கனவுகள் நெகட்டிவாக இருக்கும். நாய் துரத்துற மாதிரி, பாம்பு கொத்துற மாதிரி, நம்ம ஓடுவோம், மூச்சு வாங்குவோம். இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம வந்து அலர்ட்டாக வச்சுக்கணும். நீ எந்த அளவுக்கு நெகட்டிவ் கனவு வருதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம், அவேர்னஸாக இருப்போம், அந்த பக்கம் ஜாக்கிரதையாக இருக்கணும், இப்படிலாம் நடந்துருமோன்னு இருப்போம். ஸோ இது எவல்யூஷனில் ஏதோ ஒரு வகையில் வந்து மனிதனுடைய வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதனால் இந்த கனவுகள் ஏதோ ஒரு வகையில் மனிதனுக்கு ஒரு எமோஷனல் அண்ட் காக்னிட்டிவ் ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணுதுன்னு மாடர்ன் ஸ்டடீஸ் சொல்லுது. இது சும்மா வருது போதுங்கிறத தாண்டி உங்களுடைய எமோஷன்ஸை பேலன்ஸாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்லாம் இப்போ ரீசன்ட் ஸ்டடீஸில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கனவுகளுக்கு ஒரு பெரிய காரணங்கள் இருந்தாலும் கனவுகளே நிறைய வகைகள் இருக்குது. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா இப்போ லூசி ட்ரீம் சொல்கிறாங்க. இப்போ நாம் நார்மலாக நார்மல் ட்ரீம் சொல்கிறோம். லூசி ட்ரீம் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் கனவுக்குள்ளே தான் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கனவை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பண்ணியிருப்பீங்க. கனவுல அப்படியே நடந்து போவீங்க, அப்படியே பறக்கணும்னு நினச்சா பறப்பீங்க, அப்படியே இன்னும் பக்கம் போவீங்க. அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி லூசி ட்ரீமில் நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு ப்ளே பண்ணி பார்க்க முடியும். நான் கனவுல தான் இருக்கேன்னு தெரிஞ்சாலுமே. ஃப்ளையிங் ட்ரீம்னே ஒன்று இருக்கான், பறக்க முடியும். நம்ம கண்ணை மூடிட்டு கனவுல பறக்கணும்னு நினச்சா அடிக்கடி பறந்துகிட்டே இருப்பாங்களா, அப்படி ஒரு ட்ரீம் இருக்குங்கிறாங்க. ரெக்கரிங் ட்ரீம், அடிக்கடி ஒரு கனவு வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய படங்களில் கூட பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெக்கரிங் ட்ரீம் இருக்குது. நைட் மேர்ஸ், திடீர் திடீர்னு நைட்டு வந்து பயப்படுற கனவுகள் வரும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வகையான கனவுகள் இருக்குது. ஸோ நோலன் அப்படி அவரோட இளமை காலத்தில் சாப்பிடாம கொள்ளாமல் தூங்கும்பொழுது அவருக்கு இந்த மாதிரியான லூசி ட்ரீம்ஸ் வருது. அந்த லூசி ட்ரீமில் அவரால் வந்து ஈஸியாக எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியுது. என்னடா அது ஒரு கான்ஷியஸாக நம்மளால் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேட் பண்ண முடியுது ஒரு ட்ரீமை அப்படின்னா, இதை ஸ்டேஜ் பண்ண முடியுதுன்னா இது ஒரு மூவிக்கான ஒரு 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 விஷயமா இருக்கே, இது நம்ம டெவலப் பண்ணலாமேன்னு ஒரு கனவு, கனவுக்குள்ள கனவுன்ற மாதிரியான ஐடியாலாம் அவருக்கு இந்த மாதிரியான லூசி ட்ரீம் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் கிடைக்கிறதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராரு. பல வருடங்கள் கழித்து இதை வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ஆக்கி ஒரு சினிமாக்கான மெட்டீரியல் அப்படிங்கிற அவர் உருவாக்குனதே இந்த மாதிரி ஒரு லூசி ட்ரீமுடைய ஐடியாவில் தான். ஸோ இப்படி கனவுல அதை எப்படி அட்வான்ஸ்மெண்ட் ஆக்குறது? இப்போ ட்ரீம்ஸில் நிறைய வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ட்ரீமை வந்து விஷுவல் பண்ண முடியும். நம்ம தலையில் வந்து சிப் வச்சு நம்ம தூங்கும்பொழுது அதை வந்து அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸை நம்ம ரீட் பண்ணுறது மூலமாக அந்த ட்ரீமுக்கு ஒரு விஷுவல் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க, எக்ஸாக்டாக இல்லைனாலும். ஆனால் யோசிச்சு பாருங்கள், இது பல வருடங்கள் கழித்து நம்ம ட்ரீம் பண்ணுறது லைவாக கூட பார்க்க வாய்ப்புகள் உண்டு. இப்போ சமீபத்தில் ஒரு வருஷம் முன்னாடி நடந்த ஒரு ஆய்வில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் ட்ரீம் பண்ணுறாரு, அவர் மைண்ட்லேருந்து ஒரு வார்த்தையை சொல்கிறார். அந்த வார்த்தையை சர்வரில் ஸ்டோர் பண்ணி அது இன்னொருத்தர் தூங்கிட்டு இருக்கிற அவரோட மைண்டுக்கு நுழைச்சி அவர் வந்து எழுந்து அந்த வார்த்தையை சொல்கிறார். அப்போ ட்ரீம்குள்ளே நடக்கிற விஷயத்தை வந்து பாஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வந்து வளருது இல்லையா? இதோட அட்வான்ஸ் வெர்ஷனாக தான் நோலன் வந்து ஒரு ட்ரீமை கண்ட்ரோல் பண்ணி ட்ரீம்குள்ளே ட்ரீம், அதுக்குள்ளே ஒரு ஆர்கிடெக்ட் ஒரு இடத்த கட்டுமானமாக ஒரு கேமுக்குள்ளே வந்து 4-5 பேர் சேர்ந்து உள்ள நுழைய முடியுது இல்லையா? அந்த கேமுக்கான பிளாட்ஃபார்ம், அது எந்த கேமில் எந்த மோடு உள்ளே போகிறது, எந்த இடத்துக்குள்ளே நம்ம ப்ளே பண்ணுறோன்ற அந்த இடத்தெல்லாம் சூஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஜோன்ஸு. அந்த மாதிரி நாமளே ஒன்று ஒரு ஆர்கிடெக்ட் பண்ணி அதுக்குள்ளே ட்ரீம்குள்ளே போகிறதுங்கிற மாதிரி அட்வான்ஸாக இது யோசித்து எடுக்கப்பட்ட ஒரு கதை தான் அது. ஸோ இதுக்கான ஸ்கோப்ஸ் எல்லாம் ஃபியூச்சர்லேயும் ட்ரீம்ஸில் இருக்கிறதா நமக்கு தெரியுது. இதை தான் ஒரு அதோட ஃபிக்ஷனலாக சேர்ந்து இந்த inception படத்தில் ட்ரீம் அப்படிங்கிறது ஒரு மெயினான ரோலாக ப்ளே பண்ணுது.
லிம்போ அப்படிங்கிறது ஒரு அன்டிஃபைன்டான ட்ரீம் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லப்படுது. லிம்போவை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கனவுகளுக்கான அடிப்படை விதிகள் என்ன அப்படின்னு இந்த படத்திலே 2-3 எக்ஸாம்பிள் மூலமாக பார்த்துடலாம். முதல் முதல்ல ஆட்ரியன் வந்து கனவுக்குள்ளே போயிட்டு வரும்போது நாம் 1.5 மணி நேரம் கனவுல பேசணும் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் வெளியில் 4 நிமிஷம் தான் ஆச்சா அப்படின்னு அவன் ஷாக் ஆகி கேட்பான். அப்போது ஆர்த்தர் சொல்லுவான், நிஜத்தில் ஒரு 4-5 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து கனவுல வந்து 1.5 மணி நேரமாக இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பான். அதுக்கப்புறமா ஃபிஷருக்கு inception பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுவாங்க. அப்போ வந்து 3 லேயர் ஆஃப் கனவுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கனவு ஒரு வாரம், ரெண்டாவது கனவு வந்து 6 மாதம், மூணாவது கனவு வந்து 10 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நாலாவதாக ஒரு லேயருக்கு ஒரு கனவுக்குள்ளே போனோம்னா கிட்டத்தட்ட அது 50 வருஷமாக கூட இருக்கலாம், இல்லை 100 வருஷமாக கூட இருக்கலாம். இப்படி புரிஞ்சுப்போமே, அந்த 100 வருஷ வாழ்க்கையை நம்ம கனவுல வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட நிஜ வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது வந்து மறந்து போயிடும். அதை வந்து லிம்போன்னு சொல்கிறாங்க. இந்த லிம்போக்குள்ளார 2 வகையில் வந்து ட்ராப் ஆகிடுவாங்க. இப்போது காப் வந்து அவனோட ஒய்ஃப் மாலுக்கு பண்ணுறது என்ன அப்படின்னா, கனவுகளுக்குள்ளார கனவுகளுக்குள்ளார போகும்போது ஒரு நீண்ட காலம் அவங்களோட வாழ்க்கையை கனவுக்குள்ளார வாழ்ந்துடுறாங்க அப்படின்னு. ரெண்டாவது ஃபிஷருக்கு inception பண்ண போகிறாங்க. அங்கே வந்து செயிட்டை வந்து சுடப்பட்டு இறந்து போகிறான். ஸோ அவன் போய் லிம்போவில் மாட்டிக்கிறான். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்க வந்து அந்த செடிட்டி வந்து 10 மணி நேரம் எடுத்திருக்காங்க. இப்போ ஒரு கிக்கு, இப்போ நம்ம சூசைட் பண்ணிக்கிறோம் இல்லை நம்ம இறந்து போகிறோம் அப்படின்னா கிக் கனவுலேருந்து நம்ம எந்திரிச்சிருவோம், அதை தான் கிக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இவங்க வந்து 10 மணி நேரத்துக்கு செடிட்டிவ் எடுத்துக்கிறதுனால இவங்களால் அந்த கிக்கு கொடுத்து வெளியே வர முடியாது. ஸோ அந்த செடிட்டிவ் தெளிஞ்சு அவங்க எந்திரிக்கிற வரைக்கும் அவங்க போய் ஒரு அன்டிஃபைன்டான கனவு ஸ்பேஸ்க்குள்ளே மாட்டிப்பாங்க அப்படிங்கிறது தான் லிம்போ அப்படின்னு இந்த படத்தில் சொல்கிறாங்க. இந்த படத்தில் 2 நேரத்தில் லிம்போ ஒன்று வருது. ஒன்று மாலுக்கு, இன்னொன்று சைட்டை போய் மாட்டிக்கிற அந்த லிம்போ. டாட்டம்ங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்ட் எதுக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னா, ஒருத்தர் கனவுக்குள்ளார போகிறார் இல்லையா, அவர் திரும்ப நிஜத்துக்கு வந்துடுறாருன்னு வச்சுப்போம். இப்போது அவருக்கு வந்து நான் கனவுல இருக்கேன்னா நிஜத்தில் இருக்கேன்னா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்போது தான் கையில் இருக்கக்கூடிய டாட்டமை பயன்படுத்துவார். இதுக்கு தான் படம் ஃபுல்லாக வந்து அந்த காபோட அந்த பம்பரத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லியிருப்பாங்க. அந்த பம்பரம் வந்து சுற்றி விட்டால் கனவுல இருக்கும்போது சுற்றிக்கிட்டே இருக்கும். அது விழுந்துருச்சு அப்படின்னா அது நிஜத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆர்த்தருக்கு வந்து ஒரு டைஸ் இருக்கும், ஆட்ரியனுக்கு வந்து ஒரு செஸ் காயினு, ஈம்ஸுக்கு வந்து ஒரு போக்கர் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தரோட டாட்டமை இன்னொருத்தர் பார்க்கவோ அதோட ரகசியங்களை தெரிஞ்சுக்கவோ கூடாது அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இந்த 2 பேருக்கும் அந்த டாட்டம் பற்றின தகவல் தெரிஞ்சுது அப்படின்னா கனவுக்குள்ளார போகும்போது அதோட ப்ராபபிலிட்டிஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம கனவுல இருக்கோமா நிஜத்தில் இருக்கோமாங்கிறது குழம்பிடும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தரோட டாட்டம் அவங்க மட்டுமே ரகசியமாக வச்சுப்பாங்க அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு படத்தில் சொல்லப்பட்டிருக்கும். கனவுலேருந்து நம்ம விடிச்சு நிஜத்துக்கு வரணும், இதுக்கு ஒரு செயல் தேவைப்படுது இல்லையா, அதுதான் கிக்கு. இதை நம்ம ரொம்ப பேசிக்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் வந்து தூங்கிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு கனவு வருது. நாம் ஒரு மாடியிலேருந்து விடுற மாதிரியோ இல்லை நம்மளை ஒரு பாம்பு கடிக்கிற மாதிரியோ நமக்கு கனவுல வந்துச்சு அப்படின்னா நாம் நெஞ்செல்லாம் படபடக்க டக்குன்னு எழுந்திரிச்சு உட்காந்துருவோம். அதை தான் இந்த படத்தில் கிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் என்ன மாதிரியான கிக்ஸ் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, மேலேருந்து விழுற மாதிரி, அதாச்சும் நமக்கு ரொம்ப காமனாக தெரிஞ்ச விஷயமான அந்த மாடியிலேருந்து விழுறது, இல்லை சேர்லேருந்து கீழே விழுறது, இப்படியான விஷயங்கள் பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறமா தன்னை தானே சுட்டுக்கிறது, இல்லை வந்து இன்னொருத்தரை கொலை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பயன்படுத்தப்படுது. இதோட கிளைமேக்ஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாம் பிளாஸ்ட் பண்ணி அந்த கிக்கை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு காமிச்சிருப்பாங்க.
கனவுல உருவாக்கப்படக்கூடிய ஆர்கிடெக்சரை தான் நம்ம ஃபிசிக்ஸ் ஆஃப் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கனவுல உருவாக்கப்படக்கூடிய உலகத்துக்கு நாம் நிஜ உலகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஃபிசிக்ஸும் அப்ளை ஆகிறது இல்லை. இதை ஆட்ரின் வந்து ஒரு உலகத்தை ஃபஸ்ட்டு டைம் க்ரியேட் பண்ணி காமிப்பா காவுக்கு, அதன் வழியாக நமக்கு புரிய வைக்கப்பட்டுரும். அதாச்சும் ஒரு ரோட்டில் நடந்து போவாங்க, எதிர்க்கு இருக்க ஒரு ரோடை வந்து அப்படியே வந்து தலைகீழாக கவுப்பா, ஒரு பிரிட்ஜஸ் எல்லாம் போகிற வழியிலே ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணுவான். இது எல்லாமே கனவுக்குள்ளார க்ஷணத்தில் நடக்கக்கூடியது. அதை நம்ம மைண்ட் வந்து கிராப் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் இந்த ஃபிசிக்ஸ் இங்கே அப்ளை ஆகிறதில்ல அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் ஏன் வந்து இந்த படத்தில் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது கனவுக்குள்ளார, என் கனவுக்குள்ளார நான் ஒருத்தர் கூட்டிகிட்டு வரப்போகிறேன், அவர்கிட்டேருந்து ஒரு தகவலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு நம்பகத்தன்மையான ஒரு உலகத்தை வந்து நான் க்ரியேட் பண்ணணும். அவரும் இந்த உலகத்துக்குள்ளார வந்து இது இயல்பான ஒரு இடம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒரு ஆர்கிடெக்டை க்ரியேட் பண்ணுறோம். இந்த வேலைக்கு தான் ஆட்ரினும் இந்த படத்தில் வந்து வரா. அவள் வந்து ஒரு 3 உலகத்தை க்ரியேட் பண்ணுறா அப்படின்னு. ஃபஸ்ட்டு உலகத்தில் யூசப் போக போகிறான், செகண்ட் உலகத்தில் ஆர்த்தர், தேர்ட் வந்து ஈம்ஸுக்கு அப்படின்னு 3 பேருக்கும் வெவ்வேறு உலகங்கள். இன்னொன்று, யார் அந்த கனவுக்குள்ளே போக போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த இடம் தெரிஞ்சால் போதும், அந்த ஆர்கிடெக்ட் தெரிஞ்சால் போதும். ஏன் அப்படின்னா வேறு யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ப்ரொஜெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால. இப்போது ஃபிஷருக்கே தெரிஞ்ச ஒரு இடத்த க்ரியேட் பண்ணிடுறாங்க அப்படின்னா இது அவனுக்கு டவுட் வரும், இந்த இடத்த நான் வேறு எங்கேயோ பார்த்துருக்கேன், அப்போ நான் எங்கேயோ கனவுல இருக்கேன் அப்படின்னு அவன் உணர்ந்துருவான். அந்த மாதிரி உணர்தல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆர்கிடெக்டும் முதல் முதல்ல கனவுக்குள்ளே போக போகிற அந்த ஃபஸ்ட்டு பர்சனையும் தவிர்த்து வேறு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல காப் வந்து ஆர்கிடெக்டை பற்றி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் சொல்லுவான். நிஜ உலகத்தில் எனக்கு நிறைய போதமைகள் இருக்குது, ஆனால் கனவுக்குள்ளார என்னோடய க்ரியேஷனுக்கு எல்லையே இல்லை, அது என்னை ரொம்பவே வந்து ஃபேசினேட் ஆக்குது அப்படின்னு ஒரு இடத்துல அவன் சொல்கிறான். இதையெல்லாம் தான் இந்த படத்தோட dream of architect or physics of dream அப்படின்னு சொல்கிறோம். கெமிஸ்ட்ரினா என்ன அப்படின்னா செடிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் போய் படுத்தோடனே தூங்கிட மாட்டாங்க. ஸோ ஒருத்தவங்கள தூங்க வைக்கணும். நான் ஒருத்தரோட கனவுக்குள்ளே போய் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு நான் ஏதோ ஒரு வகையில் வந்து மயக்க மருந்து கொடுத்து தூங்க வச்சு அதன் பிறகு வந்து அந்த கனவுக்குள்ளே போவேன் அப்படின்ற மாதிரி காட்டப்படும். இந்த படத்தில் செடிட்டிவ் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எங்கேயும் சொல்லப்படுறதில்ல. ஆனால் கென்யாவுக்கு போனதுக்கப்புறமா யூசப் வழியாக தான் நமக்கு அது சொல்லப்படுது. அவன் கொடுக்குற செடிட்டிவ் வந்து 10 மணி நேரம் ஒர்க் ஆகும் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ட்ரீம் ஷேரிங்கில் இருக்கிற எல்லாருமே அந்த செடிட்டிவ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படும். இதுக்கு முன்னாடியும் சின்ன சின்ன அளவில் வந்து செடிட்டிவ் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வச்சுருவாங்க. இப்போது இந்த ட்ரீமை ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு டிவைஸு, ஒரு சூட்கேஸ் அளவில் இருக்கக்கூடிய ஒரு டிவைஸு, அதுக்குள்ளே கேபிள்ஸ்லாம் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இடையில வந்து ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அதை புஷ் பண்ணாங்க அப்படின்னா இவங்க எல்லாரும் அந்த ட்ரீமை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு காட்டப்படும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹப் மாதிரி செயல்படுது அப்படின்னு கூட நம்மளால் புரிஞ்சிக்க முடியும்.
ஃப்ளைட்லேருந்து முதல் கனவு யார் வழியாக போகிறாங்க அப்படின்னா யூசஃப் வழியாக. அந்த உலகம் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டப்படும். அதை தான் வந்து ரெய்னி வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் வர்றது எல்லாமே முதல் லேயர் ஆஃப் கனவு அப்படின்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து ஃபிஷரை கடத்துறது, ஃபிஷரை மிரட்டி அவங்ககிட்ட இருந்து ஒரு லாக்கர் நம்பர் கேட்குறது, இதெல்லாம் இந்த சீக்வன்ஸில் தான் நடக்கும். அடுத்ததாக ஆர்த்தரோட கனவு வழியாக போகிறது. அந்த கனவுல வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் காட்டப்படும். அங்கே வந்து காப் வந்து ஃபிஷரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறான். என்ன அப்படின்னா வந்து உங்கள் கனவுக்குள்ளே யாரோ நுழைஞ்சிருக்காங்க, நீங்கள் இப்போ கனவுல இருக்கீங்க, உங்களோட தகவல்கள் யாரோ திருட போகிறாங்க, இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நீங்கள் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து நாம் ரெண்டாவது லேயர் ஆஃப் ட்ரீம் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது லேயர் ஆஃப் ட்ரீம் வந்து ஈம்ஸ் வழியாக போகிறாங்க. அது நடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐசி வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து ஒரு ஐஸ்க்கு கீழே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் வந்து ஃபிஷரோட அப்பா இருக்கார். அவருக்கு பின்னாடி அந்த லாக்கர் இருக்குது. அந்த லாக்கர் ஓப்பன் பண்ணணும். இந்த 3 லேயரில் அடுத்தடுத்து கதைகள் நடக்கும். மல்டிபிள் லேயர் ஆஃப் ட்ரீம் அப்படின்னாலும் கூட ஒரு ஒரு ட்ரீமும் இன்டர்கனெக்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது முதல் கனவுல ஏற்படக்கூடிய சில நிகழ்வுகள் அடுத்தடுத்த கனவுகளில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு காமிச்சிருப்பாங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, யூசுஃபோட கனவுக்குள்ளார மழை பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அங்கே சாரல் வந்து அந்த அவன் ஓட்டிகிட்டு இருக்கிற வேனுக்குள்ளார வந்து அடிக்கும். அப்போது வந்து இது ரெண்டாவது கனவுல பாதிக்குது. எப்படி அப்படின்னா அந்த கனவுலையும் மழை பெய்கிற மாதிரியும் அந்த இடத்துல அதிர்வு ஏற்படுற மாதிரியும் இருக்கும். இதை தான் காப் பயன்படுத்தி ஃபிஷர்கிட்ட சொல்லுவான், நீங்கள் கனவுல இருக்கீங்க, உங்களோட தகவல்கள் திருட போகிறாங்க, நான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ண வந்திருக்கேன்னு நம்பிக்கை ஏற்படுத்துவான். அதை பயன்படுத்திப்பான். யூசஃப் வந்து ஃபஸ்ட்டு கனவுல கிக்கு கொடுக்கறதுக்காக அந்த வேனை வந்து ஃபெல் டவுன் பண்ணுவான் ரிவரில். அப்போது மூணாவது கனவு, அதாச்சும் அந்த ஐசி வேர்ல்டு இருக்கு இல்லையா, அங்கே வந்து அந்த பெரிய பனிச்சரிவு ஏற்பட்டதை காட்டுவாங்க. இதுதான் ஒரு கனவுலேருந்து இன்னொரு கனவு இருக்கும்போது மூணுத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு நமக்கு காட்டப்பட்டுரும். முதல் கனவுல ஃபிஷரை கடத்த போகும்போது செயிட்டோக்கு வந்து குண்டடிப்பட்டுரும். அவர் அடுத்தடுத்த கனவுகள்லையுமே அந்த குண்டடிப்பட்ட காயத்தோடவே ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பார் அப்படின்னு காமிக்கப்பட்டுரும். இப்போது மூணாவது கனவான ஈம்ஸ் கனவுல செயிட்டோவும் இறந்து போகிறாரு. அதே நேரம் காபோட ப்ரொஜெக்ஷன் வழியாக வரக்கூடிய மால் ஃபிஷரையும் சுட்டு கொண்டுடுறாங்க. இப்போ ரெண்டு பேரையுமே மீட்டு கொண்டு வரணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் லிம்போக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டாங்க. ஏன் லிம்போக்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னா 10 மணி நேரம் இவங்களோட பயணம் வரைக்கும் இவங்களால் கண் விழிக்க முடியாது. இப்போது ஒருத்தர் நேச்சுரலாக இறந்து போயிட்டாங்க அப்படின்னா கனவுல அவங்க வந்து கண் விழிச்சிருவாங்க இல்லையா, பட் இங்கே விழிக்க முடியாது. அது காரணம் என்னென்னா 10 மணி நேரம் அந்த செடிட்டி வந்து வேலை பார்க்க இவங்க எந்திரிக்க மாட்டாங்க. அதனால் இவங்க போய் லிம்போக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. இப்போ லிம்போலேருந்து ரெண்டு பேரையும் மீட்டு கொண்டுட்டு வரணும் அப்படின்னும் போது ஆட்ரின் ஒரு யோசனை சொல்கிறா, என்னோட கனவு வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காபும் ஆட்ரினும் அவளோட கனவு வழியாக போய் அந்த லிம்போக்குள்ளார ஆக்சஸ் பண்ணி இப்போ ஃபிஷரை கூட்டிகிட்டு வரணும். ஃபஸ்ட்டு ஆட்ரின் ஃபிஷரை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் காப் வந்து தன்னோட கன்ஃபெஷனை தன்னோட மனைவி கிட்ட சொல்லிவிட்டு, நீ ரியல் இல்லை, நான் உன்னை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அதுக்கப்புறம் அவன் அந்த லிம்போக்குள்ளார செயிட்டோவை தேடி கண்டுபிடிக்கிறான் அப்படிங்கிறது நாலாவது லேயர் ஆஃப் ட்ரீம் அப்படின்னு இந்த படத்தில் காட்டப்படுது. இவங்க பிளான் பண்ணுறது என்னவோ 3 லேயர் தான். ஆனால் இவங்க எதிர்பார்க்காம லிம்போக்குள்ளே போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ காப் வந்து செயிட்டோவை மீட் பண்ணுற அந்த லிம்போ சீன் தான் நமக்கு முதல் காட்சியாக படத்தில் வந்து காமிக்கப்பட்டிருக்கும். ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டில் யூசஃபோட கனவு வழியாக எல்லாரும் உள்ளே போகிறாங்க. யூசஃபோட கனவுக்குள்ளே இருந்து எல்லாரும் ஆர்த்தரோட கனவுக்குள்ளே போகிறாங்க. ஆர்த்தரோட கனவுக்குள்ளே இருந்து எல்லாரும் ஈம்ஸோட கனவுக்குள்ளே போகிறாங்க.
அதுக்கப்புறம் லிம்போ. இப்போ லிம்போலேருந்து ஆட்ரின் வந்து ஃபிஷரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறா. அவங்க வர்றது அந்த ஈம்ஸோட கனவான மூணாவது லேயர்னு சொல்லக்கூடிய ஐசி வேர்ல்டு. அங்கே சுற்றி பாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது வந்து பிளாஸ்ட் பண்ணுறதுன வழியாக கிக்கு கிடைக்கும். அந்த கிக் வழியாக அவங்க வந்து எல்லோரும் ஆர்த்தரோட கனவுக்குள்ளே போயிடுவாங்க. ஆர்த்தரோட கனவுக்குள்ளேயும் ஆர்த்தர் வந்து நிறைய இடத்துல பாம் செட் பண்ணுறதை நமக்கு விஷுவலாகவே காமிச்சிருப்பாங்க. அது பிளாஸ்ட் ஆகிறதுன வழியாக எல்லாரும் யூசஃபோட கனவுக்குள்ளே கண் விழிப்பாங்க. யூசஃபோட கனவுக்குள்ளார அந்த கிக்கு கிடைக்கிறதுன வழியாக எல்லாருமே திரும்ப வந்து ரியலுக்கு வந்துருவாங்க. அப்படி
கமிங் டு கிளைமேக்ஸ், இன்செப்ஷனுடைய முடிவு அது ட்ரீமா ரியாலிட்டியா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த படம் நல்லா நம்ம கவனிச்சோன்னா ஒரு கதாநாயகனை வைத்து தான் ஒரு கதை சொல்லப்படுது. கதாநாயகனோட நோக்கம் என்ன? ஆரம்பத்தில் என்ன, மனைவி இறந்துடுறாங்க, குழந்தைகள் வந்து பிரிந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை கொண்டு போய் திரும்ப அந்த குழந்தைகளோடு அவன் சேரணுங்கிறதான் அவனோட நோக்கமாக இருக்குது. இன்ஃபேக்ட் அவன் எடுத்துக்கிற அந்த ஒர்க்கெலாம் டாஸ்க் எல்லாமே அந்த குழந்தைகள்கிட்ட போய் சேரணும், அப்போ தான் அந்த பிரச்சனைகள் முடிவடையும் அப்படின்றதால தான் இந்த டாஸ்க்கை எடுத்து அவன் பண்ணுறான். அதுதான் வந்து கிளைமேக்ஸில் நடக்குது. கிளைமேக்ஸில் அந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த குழந்தைகள் விளையாடுறாங்க, இவனை பார்க்குறாங்க. இவ்வளவு முறை அந்த குழந்தைகளை காட்டும் போதெல்லாம் அவங்க மாட்டு விளையாடிட்டு இருப்பாங்க, இவன் தான் பார்ப்பான். ஆனால் இந்த முறை அந்த குழந்தைகள் திரும்பி இவனை பார்க்குது. அப்போ இவனுக்கு வந்து அது ரியாலிட்டியாக இல்லை ட்ரீமான அந்த டாட்டாமை சுற்ற விட்டுட்டு இருக்கவனுக்கு அதெல்லாம் தாண்டி குழந்தைகள் பார்த்துட்டாங்க, அவன் வந்து போக ஆரம்பிச்சிட்டான். ஸோ அப்போ அந்த மொமெண்ட் அது வந்து ட்ரீமா இல்லை ரியாலிட்டியா அது அவனுக்கு கவலையே கிடையாது. நம்ம தான் அதை யோசிக்கிறோம், அவனுக்கு அது கிடையவே கிடையாது. அந்த மொமெண்ட்டுக்குள்ளே அவன் சரண் ஆகிட்டான். அவன் எங்கே போய் சேரணும்னு நினச்சானோ, இவ்வளோ நாள் அவனோட ஏக்கம் என்னவாக இருந்ததோ, அவனோட நோக்கம் என்னவாக இருந்ததோ அது வந்து நிறைவடைஞ்சிருச்சு. அந்த குழந்தைகளை நோக்கி போயிட்டான். ஸோ இதை தான் டேரக்டருமே சொல்கிறார். நீங்கள் அந்த inception படத்துடைய கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல கேட்கும்போது அவர் சிம்பிளாக ஒரே வேர்டில் சொல்லிடுறார், he doesn't care about it. அந்த கதாநாயகனுக்கு அது ட்ரீமாக ரியாலிட்டி பற்றிலாம் கிடையாது. கதாநாயகனோட ஒரு கதையை ஆரம்பித்தது, அந்த கதாநாயகனுடைய பர்பஸ் முடிஞ்சது, அவன் போய் சேர்ந்துட்டான். இவ்வளோ தான் climax.
Character, Leo's character at the point of the shot is the character doesn't care.
So இதுக்கு மேலே அது ட்ரீமா ரியாலிட்டியா அதுக்கப்புறம் ஒரு பேன் பண்ணி கொண்டு போய் அந்த டாட்டமில் முடிக்கிறாரே டேரக்டர் என்ன சொல்ல வரார் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அது ரியாலிட்டியா ட்ரீமானு கொடுக்கப்பட்ட க்ளூஸை வச்சு பார்த்துக்கோங்க. க்ளூஸாக என்ன இருக்குது? அவர் வந்து ட்ரீமுக்கும் க்ளூ கொடுத்துருக்காரு, ரியாலிட்டிக்கும் க்ளூ கொடுத்துருக்காரு, மல்டிபிள் பாசிபிலிட்டிஸாக வச்சிருக்காரு. ஆனால் ஒரு கதாநாயகன் நோக்கத்தில் பார்த்தா படம் அங்கேயே முடியுது. வேறு என்னென்ன லேயர் கொடுத்துருக்காரு யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு அவன் வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது மோதிரம் அணிந்திருப்பார். மோதிரம் போட்டிருந்தால் அவர் வந்து கனவுல இருக்கார், மோதிரம் இல்லைன்னா ரியாலிட்டி. அந்த கடைசி ஷாட்டில் அவர்கிட்ட மோதிரம் இருக்காது, ஸோ அவர் ரியாலிட்டியில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு வலு சேர்க்கும் விதமாக அந்த குழந்தைகள் அவரை பார்க்குறாங்க அப்படின்றதால ரியாலிட்டியில் குழந்தைகள் டேரெக்டாக பார்க்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். மூணாவது ப்ரொஃபஸர் வர்ற காட்சிகள் எல்லாமே ரியாலிட்டி. அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு, ஒரே குழப்பமாக இருக்குது, இது கனவா ரியாலிட்டி, நீங்கள் வர சீனெல்லாம் ரியாலிட்டி, அதை மட்டும் வச்சுட்டு நடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் படத்துலையுமே அவர் வந்து இந்த ஆர்கிடெக்ட் சம்மந்தமாக வந்து காபு பேச போகும்போது அதில் ஒரு கடைசி டைலாக் சொல்லுவார், காபுக்கிட்ட, Cobb come back to reality அப்படின்வார். ஸோ அவர் ரியாலிட்டியில் தான் அவர் இருக்கார். அப்போ அந்த கடைசி ஷாட்டில் அவர் இருக்கார் அப்படிங்கிறதால ரியாலிட்டி அப்படிங்கிறது அங்கேயும் உறுதியாகுது.
He said, well, when you're in the scene, it's reality. So get that. If I'm in it, it's reality.
So இப்படி இதில் இது நடக்கிறதுலாம் வந்து ரியாலிட்டிங்கிறதுக்கான பல க்ளூஸ் வந்து படத்தில் இருக்குது. அதே சமயம் இது கனவுங்கிறதுக்கான க்ளூஸும் இருக்குது. அவன் போயிட்டான், அதுக்கப்புறம் பேன் பண்ணி அந்த பம்பரத்தில் வந்து நிற்குது, அது அப்படியே வாபிளாகிட்டே இருக்குது, கீழே விழலை. அப்போ இது கனவாக இருக்கும் வாய்ப்புண்டோ அப்படின்னு ஒரு ஓப்பனிங் இருக்குது. ஸோ அப்போ கனவு அப்படிங்கிறதுக்கும் ரியாலிட்டிங்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருந்தாலும் டேரக்டர் சொல்ல வந்தது என்ன, நான் ஒரு கதாநாயகன் ஆரம்பித்தா அந்த கதாநாயகனோட பர்பஸ் முடிஞ்சிருச்சு, அங்கேயே இந்த படம் முடிஞ்சிருச்சுங்கிறாரு. ஸோ அதான் கிளைமேக்ஸ். இது நீங்கள் படத்துலையுமே நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ரொம்ப நுணுக்கமாக விஷுவலைஸ் பண்ணியிருப்பாங்க அதை. அவன் உள்ளே வருவான், அவனுடைய அந்த கோட் பாக்கெட்டில் இருந்து டாட்டம் எடுப்பான், கீழே சுத்த விடுவான். அதை பார்த்துட்டு இருக்கவன் சத்தம் கேட்டோடனே அப்படியே நிமிர்ந்து பார்க்கும்போது அவன் குழந்தைகள் விளையாடிட்டு இருப்பாங்க. இதுவரை அவனை பார்க்காத குழந்தைகள் அப்போ முதல் முறையாக அவனை திரும்பி பார்ப்பாங்க. அதை தான் நம்ம படத்தில் முதல் முறையாக அப்போ பார்க்க முடியும். ஸோ அப்போ அந்த குழந்தைகள் பார்த்தோன்னே அவன் சுத்த விட்டவன் அது நிற்குதா இல்லையான்னு பார்க்காம அப்படியே அதை குழந்தைகளை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சிருவான். அதுக்கு சுத்த விட்டமே அது விழுதா இல்லையா, he doesn't care. அவனுக்கு அந்த மூமெண்ட்டில் குழந்தைகள் பார்த்துட்டாங்க, அவனோட ஏக்கம் அந்த குழந்தைகளை போய் சேரணும்னு அங்கே போயிடுவான். ஸோ இதுதான் அவனை பொறுத்தவரை, ஹீரோவை பொறுத்தவரை அவனோட நோக்கம் நிறைவேறிடுச்சு. அந்த மொமெண்ட்டில் அவன் போயிட்டான், குழந்தைகளிடம் போய் சேர்ந்துட்டான்.
ஆஸ்கார் வைல்டோட ஒரு ஃபேமஸான ஒரு கோட் ஒன்று இருக்குது, நாம் நேசித்த ஒன்று நாமளே கொன்னுட்டுறோம் ஒரு முத்தத்தலை அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். இந்த படத்தில் இவன் ஒரு ஐடியாவை விதைக்கிறது மூலமாக அவன் நேசிக்கிற ஒன்றை கொண்டுடுறான். ஃபிஷருக்குள்ளார inception பண்ணுறதுக்காக அவங்க பயணப்படும் போது தன் மனைவியை தானே சுட்டு கொல்லக்கூடிய, அதாச்சும் ப்ரொஜெக்ஷனில் வர்றவ தான், அவளை கூட எங்கேயுமே அவன் ஹர்ட் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் அவன் ஷூட் பண்ணுறான். அந்த மொமெண்ட்டு தான் இவ ரியல் இல்லை, இவ கனவு தான் அப்படிங்கிறத அவன் உணர்ந்துட்டு அந்த லிம்போக்குள்ளே போகும்போது அவன் சொல்கிறான், நீ ரியாலிட்டி இல்லை, நான் நம்ம குழந்தைங்க கிட்ட திரும்பி போகிறேன் அப்படின்னு. அந்த இடத்துல தான் முதல் முறையாக அவன் அந்த குற்ற உணர்ச்சியை கடக்கிறான். இந்த ஹோல் ட்ராவலே வந்து அவனோட இந்த குற்ற உணர்ச்சியை கடக்கிறதுக்கான ஒரு வடிகாலாக நம்ம பார்க்கலாம், ஒரு பயணமாக நம்ம பார்க்கலாம்.